யாருக்கெல்லாம் திருப்பதி போய் செட் ஆகலையோ உங்களுக்கெல்லாம் விமோச்சனம் தரக்கூடிய ஒரு பெருமாள் இருக்கிறார். எங்கே இருக்கிறார்னா ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் பக்கத்தில் திருவண்ணாமலைன்னு அங்கே ஒரு ஊர் இருக்குது, அங்கே ஒரு மலை இருக்குது. அந்த திருவண்ணாமலை மலை மேலே ஒரு பெருமாள் இருக்கிறார். அந்த பெருமாளை போய் பாருங்க. ஒரு பெரிய மாலை வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு போட்டுட்டு அவர் பாதத்தில் விழுந்து நீ தான் என்னை காப்பாற்றணும்னு சொல்லுங்க. நிச்சயமாக அந்த பெருமாள் காப்பாற்றுவாங்க. வரலாறு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பெருமாளும், திருப்பதியில் இருக்கக்கூடிய பெருமாளும் திருவண்ணாமலை இங்கே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய பெருமாளும் ஒரே நாளில் பிரதிஷ்டை பண்ணலாம்னு நினச்சாங்க. ஆனால் ஒரு நாள் வித்தியாசத்தில் ரெண்டு பேரையுமே பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. உண்மையாலும் எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இதுக்கு என்ன தீர்வுன்னு நான் கேட்குறப்ப கடவுள்கிட்ட இருந்த அந்த பதில் தான் அது. இங்கே போனால் சரியாகும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நேராக போனேன், காலில் விழுந்தேன். இதற்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, நான் திருப்பூரில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப வேலை செஞ்சுக்கிட்டு இருந்து தொழில் தொடங்க போகிறேன். அப்படி வெளியே வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் பண்ணுறேன். பிஸ்னஸ் நல்லா போகுது. ஒரு ஆர்டர் முடிச்சு அடுத்த ஆர்டர் முடிச்சு அப்படின்னு நல்லா போய்கிட்டே இருக்குது. நல்லா போய்கிட்டே இருக்கிற சமயத்தில் ஒரு 3 லட்சம் பீஸ் ஆர்டர் எடுத்துட்டேன். ஆஹா, பீஸுக்கு 10 ரூபா கிடைச்சாலே எங்கேயோ போயிடலாமே அப்படிங்கிற ஒரு கனவுல இருக்கிறேன். எப்படியோ ரேட் கோட் பண்ணுங்க, பிபி சாம்பிள் அனுப்புங்க, எல்லாமே பக்காவாக பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் நம்மக்கிட்ட யூனிட் இல்லை இருந்தாலும் ஜாப் ஒர்க் யூனிட்டை பிடிச்சி வாரத்துக்கு நீங்கள் இத்தனை பீஸ் தயாரிக்கணும், இவ்வளோ ரேட்டு உங்களுக்கு பேமெண்ட் பண்ணுறேன், அட்வான்ஸ் கொடுக்குறேன், எல்லா வேலை தீயா செய்யுங்கன்னு எல்லா செட்டப்பும் பண்ணி வச்சாச்சு. அவங்கள்ட்ட பேசுகிறேன், ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் மெயில் பண்ணுறேன். அவங்க ஓகே சார், இந்த மாதிரி இத்தனை அமௌண்ட் எனக்கு 50% அட்வான்ஸ் எனக்கு வேணும், கூட்ஸ் டெலிவரி பண்ண உடனேமே நான் உங்களுக்கு போர்ட்டில் டெலிவரி பண்ணிடுறேன், மீதி அமௌண்ட்டு கேஷ் கொடுத்துட்டு தான் நீங்கள் கூட்ஸ் அங்கே ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற எல்லா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஓகே, நீங்கள் ஒரு ஆள் வாங்க அப்படிங்கிற அவங்க ஒரு ஆள் வராங்க, எல்லாம் பார்க்குறாங்க. எனக்கு சூரியவம்சம் சரத்குமார் மாதிரி அப்பா இன்னும் ஒரு 3 மாசத்துல நம்ம வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் என்னுடைய பார்ட்னராக இருந்த ஒருத்தர் வந்து கல்யாணம் நடக்கலை, காளகஸ்திக்கு போக சொன்னாங்க. வாங்க நம்ம 2 பேரும் போகலாம், நான் போகிறேன், நீங்கள் எனக்கு கூட வாங்க, அப்படியே திருப்பதி பெருமாளையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு. அது வரைக்கும் நான் பெருமாள் திருப்பதி போனதே இல்லை. சரி, நானும் யோசிச்சு பார்த்தேன். சரி, நாமளும் பிஸ்னஸ் வேலை செஞ்சுட்டு இருந்தோம், பிஸ்னஸ் பண்ணலான்னு வந்தோம், சூப்பராக இருக்குது, இனி அப்படியே பிடிச்சி ஓடிடலாம், சும்மாவே நமக்கு இப்படி டாப் கியரில் போயிட்டு இருக்கு, இனி திருப்பதி போயிட்டு பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா அவ்வளோதான், ஜாக்பாட்டு தான், ராக்கெட்டில் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக திருப்பதி போய் காளகஸ்தியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். போகிறதுக்கு முன்னாடி மெயில் பண்ணிட்டேன், இந்த மாதிரி ஒரு 3 நாள் அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிட்டு வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ப்ராப்பராக மெயில் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே சொல்லி வச்சுட்டு போயிட்டு வந்துட்டேன். போயிட்டு வந்துட்டு மெயில் பண்ணுறேன், நோ ரெஸ்பான்ஸ். ஒரு வாரம் வெயிட் பண்ணுறேன், ஒரு மாதம் வெயிட் பண்ணுறேன்.
எந்த தகவலுமே வரல. ஃபோன் பண்ணுறேன், ஃபோன் யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஸ்டார்ட் அப் பண்ணி விட்டா ஜாப் ஒர்க் யூனிட்லேருந்து கால் பண்ணுறாங்க, என்ன சார் பீஸ் வருது, நீங்கள் டேபிளெல்லாம் உங்களை நம்பி ரெடி பண்ணிட்டேன், என்ன ஆர்டர் கொடுக்குற நீங்கள் ஒன்றுமே கொடுக்கல. இருப்பா, எனக்கே என்ன நடக்குதுன்னு புரியல, நான் எப்படியாவது பேசுகிறேன், எப்படியாவது ஆர்டர் வாங்கிடலாம், ஏன் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பிடிச்சி, சார் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், இல்லை ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சு, நாங்கள் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்ட்டாங்க. ஏன் என்ன காரணம்? எல்லாம் கொடுத்து பிபி சாம்பிள் எனக்கு ஓகே ஆயிருச்சு, இதில் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், நான் பல்கில் இருந்து ஒரு ப்ரொடக்ஷன் தானே கொடுத்தேன், குவாலிட்டியில் எதுவும் மாறாது சார், நீங்கள் கொடுங்க அப்படின்னு கேட்டால், இல்லை அந்த டீம் ஹெட் ஒருத்தர் இருந்தார், அவர் இறந்துட்டார், அவர் இறந்தங்காட்டி இது அப்படியே நாங்கள் இந்த ப்ராஜெக்டை ஸ்டாப் பண்ணிட்டோம், ஹோல்டு பண்ணிட்டோம், நாங்கள் இந்தியாவுக்கு இந்த ஆர்டரை பண்ணலை அப்படின்ட்டாங்க. இதை நம்பி நிறைய பண்ணிக்கிட்டு இருந்த வேலைக்கெல்லாம் விட சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைஞ்ச லாபத்துக்கு அதெல்லாம் பண்ணி முடிச்சு விட்டேன். லாபமே 10,000 லாபம் வர இடத்துல 5,000 வந்தால் போதும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக முடிக்கணும், ஏன்னா அடுத்து ஃபீல்டை இங்கே கிளியர் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பண்ணிட்டேன். எல்லாமே போச்சு. கொஞ்ச நாள் கையில் இருந்த ஆர்டர்லாம் பண்ணி முடித்தேன். புதுசாக எந்த ஆர்டருமே வரல, அப்படியே ஜீரோ ஆச்சு. 3 மாசத்துல ஜீரோவுக்கு போய் மீண்டும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன். என்னடா இது, அப்படி வந்தோம், வேலை முடிச்சு வெளியே வந்தோடனே ஆர்டர் வந்துச்சு, பரபரப்பாக ஓடிச்சு, சூரிய வம்சம் ரேஞ்சுக்கு போகணும்னு நினச்சோம். பார்த்தா இப்படி ஒரு முட்டுக்கட்டை போட்டு இப்படி ஆயிருச்சு. ஒரு ஜோதிடரை போய் பார்க்க போனேன். ஜோதிடரை போய் பார்த்து என்ன நடந்துச்சுன்னு எனக்கு புரியல அப்படின்னு கேட்டேன். அவர் கேட்டார் முதல் கேள்வியை, திருப்பதிக்கு போனியா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சாமி. ஏன் போனேன்? இது என்ன கேள்வி, திருப்பதி பெருமாளை பார்க்கறதுக்கு தான் போனேன் நான், எனக்கு இப்படியெல்லாம் நடக்கணும்ல எனக்கு யாருமே சொல்லவே இல்லையே. சரி பரவாயில்ல, நீ மீண்டும் திருப்பதி போ, சரியாயிரும் அப்படின்னாரு. எனக்கு மனசே ஒப்பலை. ஒரு தடவை போயிட்டு வந்த வாங்கின அடிக்கே நான் எப்போ எந்திரிக்க போறேன்னு தெரியல, ஏற்பட்ட இழப்புகளை எப்போ சரி பண்ண போறேன்னு தெரியல, மறுபடியும் ஒரு தடவையா, இது நம்மளால முடியாது. பெருமாளுக்கிட்ட சண்டை போட்டேன், நான் உன்னை பார்க்க வரமாட்டேன், என்ன என்ன பண்ணி வச்சிருக்க, நான் உன்னை வந்து பார்க்க வந்தால் எனக்கு இப்படி ஒரு நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஒரு 6 மாதம் போகுது, வேலைக்கே போய்கிட்டு இருக்கிறேன். எனக்கு ரொம்ப வருத்தம், என்ன இப்படி நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சின்ன பெருமாள் கோயில் ஒன்று இருக்குது எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில். அப்புறம் அந்த பெருமாள்கிட்ட போய் வேறு வழியே இல்லையே, இங்கே தானே நம்ம தொலைச்சோம், தொலைச்ச இடத்துல தானே போய் தேட முடியும். பெருமாள்கிட்டே போனேன், எனக்கு ஒரு நல்ல வழி காட்டு, தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு, நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, விட்டுறலாம், என்ன பண்ணால் இது சரியாகும், எனக்கு அதை மட்டும் சொல்லு அப்படின்னு. திருவண்ணாமலை அப்படின்னு பேர் மட்டும் எனக்கு வருது, ரிப்ளை வருது, திருவண்ணாமலை, ஓகே திருவண்ணாமலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக திருவண்ணாமலைக்கு போயிட்டேன். திருவண்ணாமலைக்கு போயிட்டு வந்து இப்போ வாழ்க்கை மாறும் மாறும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிறேன். வாழ்க்கை மாறவே இல்லை. மறுபடியும் அதே பெருமாள்கிட்ட வந்தேன். என்ன திருவண்ணாமலைக்கு கூப்பிட்டேன், போனேன், பார்த்தேன், ஆனால் ஒன்றுமே வாழ்க்கை மாறவே இல்லையே அப்படின்னு. ஒரு ரிசல்ட்டும் வரல, ஒரு ரெஸ்பான்ஸும் வரல. சரி மறுபடியும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வேலைக்கு பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் வேலை செஞ்சுட்ருக்கேன்.
எதாச்சியாக ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறேன். ஒரு கடையில் நின்று பால்கோவா வாங்குறேன். பால்கோவா வாங்கிட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க, எங்கேருந்து வரீங்க? ஈரோடு அப்படின்னு. ஓ, இங்கே ஒரு பெருமாள் கோயில் இருக்குது, நீங்கள் போய் கும்பிட்டு வாங்க, இங்கே கும்பிட்டா நிறையா சாபங்கள்லாம் விமோச்சனமாகும் அப்படின்னாங்க. எங்கே இருக்குது, என்ன பேர் அப்படின்னு கேட்டேன். திருவண்ணாமலை அப்படின்னாங்க. திருவண்ணாமலையா? திருவண்ணாமலை அங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, இங்கே ஒரு திருவண்ணாமலை இருக்குது, இங்கே மேலே ஒரு பெருமாள் இருக்காரு, நீங்கள் போய் இவரை நமஸ்காரம் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஒருவேளை அவர் சொன்னதும் இந்த திருவண்ணாமலை தான் இருக்குமா, நாம தான் அந்த திருவண்ணாமலையை போய் கும்பிட்டு வந்துட்டோமோ, வண்டியை விடுங்க வண்டியை விடுங்கன்னு சொல்லிட்டு நேராக ஒரு மாலை வாங்கிட்டு நேராக போய் பெருமாளுக்கு போட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துட்டேன். பெருமாளை என்னை மன்னிச்சிரு, நீங்கள் சொன்னீங்க, ஆனால் நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், நான் அந்த திருவண்ணாமலைக்கு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக விழுந்து மன்னிப்பு கேட்டேன். எனக்கு தெரியாது, உங்கள் மேலே பழி சொல்கிறதுக்கு எனக்கு மனசு ஒப்பலை, ஏதோ என் விதியிலையும் இருந்திருக்கு, என்னை தண்டிக்கணும்னா அது முதல்ல என் விதியில் இருக்கணும் இல்லையா, அதனால தானே இது எல்லாமே நடந்திருக்கு, அப்படி நான் எடுத்துக்கிறேன், என் மேலே தான் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுங்கன்னு சொல்லிட்டு பெருமாள்கிட்ட வேண்டுறேன். 3 மாதம் ரீஸ்டார்ட் ஆகுது பிஸ்னஸ். அப்போல்லாம் தொலைஞ்சு போனவங்கெல்லாம் மீண்டும் வராங்க. சார் இதை எனக்கு பண்ணி கொடுக்குறீங்களா, பண்ணி கொடுக்குறீங்களா, பண்ணி கொடுக்குறீங்களா அப்படின்னாரு. வாங்க, click ஆகுது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ரீஸ்டார்ட் பண்ணுறேன். ரீஸ்டார்ட் பண்ணி அதே மாதிரி ஒரு ஆர்டர் பண்ணுறேன், பல ஆர்டர் பண்ணுறேன், அப்படியே மறுபடியும் டெவலப் ஆகுது. மறுபடியும் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணி ஃபேக்ட்ரி போட்டாச்சு. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி. எங்கே ட்ராப் ஆச்சோ, ட்ராப் ஆனதுக்கப்புறம் மீண்டும் ஒரு தொலைச்ச சாவியை கண்டுபிடிக்கிறதுக்கு 2 வருஷம். 2 வருஷம் கழிச்சு சாவியை கண்டுபிடிச்சிட்டேன். போட்டு திறந்தாச்சு, மாளிகை கட்டியாச்சு, ஃபேக்ட்ரி பயங்கரமாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஓகே, கிட்டத்தட்ட ஒரு 120 பேர் வச்சு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய சாம்ராஜ்யம் திருப்பூரில். அந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி. அப்பயே நான் 3 கார் வச்சுருந்தேன். நல்ல பிஸ்னஸ், கொடி கட்டி பறந்தனே சொல்லலாம், அந்த அளவுக்கு இருந்தோம். அதன் பிறகு தான் மீண்டும் ஒரு வாழ்க்கையில் ஒரு டவுன் வருது. அப்படி போய் தான் மிகப்பெரிய ஒரு அடி வாங்கி அங்கிருந்து தான் kelakkiyarsiddhar காப்பாற்றி என்னை கூட்டிகிட்டு வந்தார். இதுதான் வரலாறு. ஸோ நீங்கள் திருப்பதினால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா இந்த திருவண்ணாமலைக்கு போய் அந்த பெருமாளை நமஸ்காரம் பண்ணுங்க. எனக்கு நல்லது நடந்துச்சு, என்னை காப்பாற்றின பெருமாள் நிச்சயமாக உங்களையும் காப்பாற்றுவாங்க. kelakkiyarsiddhar நமோ நம.